ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிவனுக்கே அடிபட்டிருக்காமா தெரியுமா உங்களுக்கு? புதுசா இருக்குல்ல? வாங்க எங்க என்னன்ற டீட்டெயில பார்க்கலாம். இது kollimalai சீரிஸோட ரெண்டாவது எபிசோட். வாங்க என் கூடவே டிஜிட்டலா டிராவல் பண்ணுங்க. கொல்லிமலையில இன்னைக்கு நாம இருக்கிறது இந்த அரப்பளீஸ்வரர் சிவன் கோயில தான் இருக்கிறோம். இந்த சிவன் கோயில் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி கட்டினது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா சிவன் கோயில் தான் ஆயிரத்தி முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி கட்டினது. இந்த சிவன் சிலை வந்து பாத்தீங்கன்னாக்கா சித்தர்களால வடிவமைக்கப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஏற்கனவே சித்தர்கள் வடிவமைச்சு இங்க இருந்து சிவனை வழிபட்டு அந்த கோயில் மண்ணுல புதஞ்சு விவசாய நிலமா இது மாறி ஏதோ ஒரு விவசாயி வந்து ஏர்கலப்பையில ஏர் விடும்போது அந்த ஏர்கலப்பை வந்து மண்ணுக்குள்ள புதஞ்சிருக்கிற சிவன் கல்லுல இடிச்சு அப்ப வெளியில எடுத்து தான் இந்த சிவன் கோயிலை வந்து உருவாக்கி இருக்காங்க. இனிஷியலி இந்த கோயிலுக்கு வந்து கிராமத்துல வந்து ஓலை, பச்சை ஓலை இதெல்லாம் வச்சுதான் அந்த மாதிரி கட்டி அதுக்கப்புறமா கல் எல்லாம் வச்சு கோயிலுன்னு தனியா பிரதிஷ்டை பண்ணி எல்லாமே பண்ணியிருக்காங்க. இந்த கோயிலோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, உள்ள என்ட்ரு ஆகிற இடத்துல ஒரு பாயிண்ட், அந்த பாயிண்ட்ல இருந்து நேரா பாத்தீங்கன்னா சிவன் தெரிவாரு. உங்களுடைய ரைட் சைட்ல பாத்தீங்க அப்படின்னாக்கா அம்மன் இருக்காங்க, அறம் வளர்த்த நாயகி அவங்களுடைய நேம். அந்த அம்மனுக்கு நேர் ஆப்போசிட்ல பாத்தீங்கன்னாக்கா முருகர். முருகர் வந்து வள்ளி தெய்வானையுடைய ஆறு முகத்தோட இருப்பார். முன்னாடி மூணு முகம் இருக்கும், பின்னாடி மூணு முகம், பக்கத்திலேயே விநாயகர். சோ நீங்க நிக்கிற ஒரே இடத்துல இருந்தே நாலு தெய்வங்களையும் பார்க்க முடியும். அதுதான் இந்த கோயிலுடைய ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு விஷயமா சொல்றாங்க.
சித்தர்கள் பதினெட்டு சித்தர்களாலும் பூஜிக்க பண்ணப்பட்ட சிவலிங்கம் சுயம்பு மூர்த்தி. நவபாஷாணத்துக்கு முக்கியமான ஒரே கற்கள். அந்த கல்லினுடைய பேர் வந்து பார்த்தோம்னா நளினின்ற பேர். நளினின்ற கல் இல்லாம நவபாஷாணம் பண்ண முடியாது. அதான் சுவாமி வந்து பிரம்மாண்டமா பிரகாசமா காட்சியளிக்கிறார். இவருக்கு ஏன் அரப்பேஸ்வரன் பேர் வந்துச்சுன்னா, ஆதி காலத்துல வேட்டையாட வந்தவங்க பசியாகி போயிருது. கீழே ஒரு ஆறு ஓடுது, அந்த ஆத்துல மீனை பிடிச்சி அதை அறுத்து சமையல் பண்றாங்க. சரி, குளிச்சுட்டு சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு திரும்பி போய் சாப்பிடலான்னு போறாங்க. சாப்பிட போகும்போது பார்த்தீங்கன்னா குழம்புல கரண்டி போட்டு கிண்டுறாங்க. கிண்டும் போது பார்த்தீங்கன்னா செஞ்சு வச்ச மீன் ஃபுல்லா உயிர் விட்டு திரும்பி தண்ணியிலே போயிடுது. உடனே சிவன் வந்து முறையிடுறாங்க, என்னப்பா எங்களுக்கு இப்படி ஒரு சோதனை பண்ண. அது சிவபெருமான் சொல்றாரு, நீங்க செஞ்ச காரியங்கள் வந்து பாப காரியங்கள் அப்படின்றாப்புல. அறம் என்றால் தர்மம், பள்ளி என்றால் பாவம். அந்த மீனுக்கு உயிரூட்டம் கொடுத்தனால அறப்பள்ளீஸ்வரன் பேரு. அறுத்த மீனை பொருத்திய அரப்பள்ளீஸ்வரர், அறத்தை காத்து பாவத்தை நீக்கி பள்ளி கொண்டவன் பேரு. அஷ்டலட்சுமி ஸ்ரீ சக்கரம். அதாவது ஒரு மனிதனாக தோன்றிட்டோம்னா அஷ்டலட்சுமியுடைய சக்தி வேணும், ஸ்ரீ சக்கரத்தினுடைய சக்தி வேணும். இது ரெண்டும் இருந்தா தான் மேலுமே மனிதன் முன்னேற முடியும். அதனால ஸ்ரீ சக்கரத்தினால உட்காந்து தியானம் பண்ணும்போது மேல இருந்து பார்த்தீங்கன்னா சின்ன காத்து கிடைக்கும், அம்பாள்கிட்ட இருந்து பார்க்கும்போது அம்பாள்கிட்ட இருந்து வெப்ப காத்து கிடைக்கும். இது ரெண்டுத்தினோட தியானம் பண்றது விசேஷமான இடம். நம்ம மனசார என்ன பிரார்த்தனை பண்ணி வேண்டிக்கிறோமோ அது நாற்பத்தெட்டு நாளுக்குள்ள பூர்த்தி ஆகுன்ற ஒரு ஐதீகம். அதனுடைய வைப்ரேஷன் நமக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா எண்பத்தஞ்சுக்கு முன்னால் அந்த இடத்துல அம்பாள் இங்கே பிரதிஷ்டை பண்ணப்பட்டது சித்தர்களா. எண்பத்தஞ்சு கும்பாபிஷேகம் போது நாங்கள் என்ன பண்ணிட்டோம், இடம் கொஞ்சம் ஃப்ரீயாக கிடைக்கிறதுக்காக அம்பாளை பின்னால் தள்ளி வச்சு பிரதிஷ்டை பண்ணிருக்கோம். இந்த இடத்துல சித்தர்கள் வந்து என்னென்ன அக்ஷரங்கள் வச்சிருக்காங்கன்னு தெரியாது, அதனால அதை பார்க்கக்கூடாதுன்னு சொல்லி அப்படியே லாக் பண்ணியாச்சு. பூஜை பண்ண இடம் சும்மா இருக்கக்கூடாதுனால அது ஒரே கல்லால் செய்யப்பட்டது. அஷ்டலட்சுமி ஸ்ரீ சக்கரம் அர்த்தமேரு கிருபானந்த வாரியாரால பிரதிஷ்டை பண்ணப்பட்டது.
இது புத்திர பாக்கியத்துக்கு முக்கியமான ஒரு ஸ்தலம். அதாவது ஆடி மாசம் அஞ்சு நாள் திருவிழா நடக்கும். அந்த திருவிழா போது பார்த்தோம்னா திருக்கல்யாண வைபவத்து தண்ணிக்கு கீழே ஆத்துல மீனை பிடிச்சி மீனுக்கு மூக்குத்தி குத்தி விட்டோம்னா சீக்கிரமா புத்திர பாக்கியம் கிடைக்கின்ற ஒரு ஐதீகம்.
शिल्पिनी त्रिलोचने रतिर्मम। नवीनमेघमण्डली निरुद्धदुर्धरस्फुरद्गुहुनिशीतिनी तमप्रबन्धबद्धकन्दर निलिम्पनिर्झरीधरस्तनोतु कृत्तिसिन्धुर कलानिधानबन्धुर श्रियं जगद्धुरन्धर।
ஓகே மக்களே, இந்த கோயிலோட குருக்கள் பேசுனதை கேட்டுப்பீங்க. உங்களுக்கு இந்த கோயிலை பற்றி எப்படி இருந்தது, என்ன ஏதுன்ற உங்களோட ஃபுல் கமெண்ட் எனக்கு சொல்லுங்க. இந்த கோயில் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு பாருங்க. இது வந்து ஒன் டே ட்ரிப். முந்தின வீடியோல வந்து கொல்லிமலைக்கு வர்றதை போட்டிருந்தோம், பஸ் பஸ் ரூட் எல்லாமே போட்டிருந்தோம். அதை பார்க்காதவங்க அதை போய் பாருங்க. அதுல கிளீன் அண்ட் கிளியரா namakkal ல இருந்து எப்படி வரணும், என்ன டைமிங் பஸ் இருக்கு, எவ்வளவு சார்ஜஸ், ஒன் டேல என்ன டைமிங்ல கிளம்புனாக்கா வந்தாக்கா இது எல்லாமே கவர் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் ஒரு மூணு நாலு எபிசோடு வருது. அடுத்து நீங்க ஒரே நாள்ல namakkal ல இருந்து kollimalai வந்து கொல்லிமலையில இந்த கோயில், அதுக்கப்புறம் இன்னும் ரெண்டு மூணு இடம் இருக்கு, இது எல்லாமே வந்து ஒரே நாள்ல பார்த்துட்டு எப்படி வந்து நீங்க ரிட்டர்ன் போகலாம் அப்படின்றது தான் வந்து இந்த சீரிஸ், kollimalai series. இது kollimalai சீரிஸோடைய எபிசோட் டூ.
मन्तकच्चिदं भजे।
ஓகே மக்களே, நம்ம அடுத்த kollimalai சீரிஸோட எபிசோட் த்ரீல நான் உங்களை மீட் பண்றேன். Thank you.
कदम्ब।